வணக்கம், இது vanni properties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி அறிவியல் நகரில் 4 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணிக்குள்ளே பார்த்தீங்களன்னு சொன்னால் வீடு இல்லை, ஆனால் வெறும் காணி தான். அதுக்குள்ளே பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு கிணறும் டொய்லெட்டும் கட்டின நிலையில் இருக்குது. கரண்ட் வசதியும் இருக்குது. அப்படியான காணி ஒன்று தான் விற்பனைக்காக வந்திருக்கு. நீங்கள் அந்த காணியை தான் இப்பொழுது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் காணிக்கு நல்ல புட்டியாக தான் இருக்குது, பள்ளத்தில் இல்லை. இந்த மலைக்குள்ளேயும் பார்த்தீங்களன்னு சொன்னால் காணிக்குள்ளே தண்ணி தேங்கி ஒரு இடமும் நிற்க இல்லை. அப்படி ஒரு நல்ல ஒரு காணி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வீடு கட்டுவதற்கு உகந்த நல்ல ஒரு காணி. கிணறும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கிணறு தான், சின்ன வட்ட கிணறு தான். ஆனால் நல்ல தாழ்ப்பமான கிணறு, தண்ணி வத்தாது. இதில் இப்போ மழை நேரம் மேலால் தண்ணி நிற்கிது. ஆனால் அடிக்கு போனாலும் கோடை நேரமும் தண்ணி வத்தாதென்று உரிமையாளர் கூறியிருக்கிறார். இந்த காணிக்கு இரண்டு வழியில் பாதை இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பக்கமும் பாதை இருக்குது, முதலாவது பார்த்த இடத்துலையும் பாதை இருக்குது. வடக்கு வாசல் வீடு கட்டி வடக்கு வாசலாகவும் நீங்கள் பாவித்து கொள்ளலாம், அல்லாது மேற்கு வாசலுக்கும் பாவித்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த வாசல் உகந்த வாசலோ அதற்கு ஏற்ற மாதிரி வீடு கட்டக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலசல கூடமும் இருக்குது. நாங்கள் இப்பொழுது மலசல கூடம் பார்வையிடுவோம். என்னுடைய காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகள் வீடுகள் விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. இந்த காணியினுடைய விலை பார்த்தீங்கள் என்று சொன்னால் 18 லட்சம் ரூபாய் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம்.
காமன்ஸுக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் இந்த காலை ஏக்கருக்குள்ளே வந்து ரூம்ஸ் மாதிரி கட்டி கொடுக்குறண்டாலும் கொடுத்து கொள்ளலாம். நீங்கள் வீடு கட்டி இருப்பதாக இருந்தாலும் அதற்கும் ஒரு உகந்த காணி தான். நான்கு திசையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அயலை கொண்டு இருக்குது. நான்கு பக்கமும் வந்து குடிமனை இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதில் இருக்கிறதாக இருந்தால் பயம் ஒன்றும் இல்லை. நீங்கள் துணிவாக இருந்து கொள்ளலாம். அயலோடு கூடிய ஒரு காணி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர் சப்ளை லைன் வருகுது. லைன் இதில் உடைஞ்சிருக்குது. இதில் லைன் வந்து கீழால் போகுது. நீங்கள் வாட்டர் சப்ளை லைனும் எடுத்துக்கொள்ளலாம். எனது இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் என்னுடைய யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நான் எல்லா இடத்துலையும் காணி பதிவிட்டு கொண்டு வரேன். உங்களுக்கு எந்த இடம் உகந்த இடமோ அந்த இடத்துக்கு காணியை தெரிவு செய்வதாக இருந்தால் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.